உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் பிறந்து மூன்று நாட்களான பெண் சிசு உயிரிழப்பு போலீசார் விசாரணை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சடச்சிப்பட்டியை சேர்ந்தவர் ரஞ்சித்குமார் இராணுவத்துறையில் சென்னையில் பணியாற்றி வருகின்றார். இவருடைய மனைவி வஞ்சி மலர். இவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு வயதில் பெண் குழந்தை உள்ள நிலையில் வஞ்சி மலர் மீண்டும் கர்ப்பமாகி பிரசவத்திற்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கடந்த மூன்று நாட்களுக்கு முன் மீண்டும் பெண் குழந்தை பெற்றெடுத்து மருத்துவமனையில் பிரசவ வார்டில் உள்நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெற்று வந்துள்ளார். குழந்தை ஆரோக்கியமாக இருந்த நிலையில் இன்று காலை பெண் சிசு பேச்சு மூச்சில்லாமல் அசைவற்று கிடப்பதை கண்ட வஞ்சி மலர் மருத்துவர்களிடம் தெரிவித்துள்ளார். மருத்துவர்கள் வந்து பரிசோதனை செய்ததில் குழந்தை ஏற்கனவே இறந்திருப்பது தெரியவந்தது. தகவல் அறிந்த உசிலம்பட்டி நகர் போலீசார் பெண் சிசுவை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறந்து மூணு நாளில் பெண் சிசு உயிரிழந்தது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.